ஒரு நாளைக்கு வெறும் ஒரு கைப்பிடி பூசணி விதை நாம சாப்பிடும் போது நமது உடல் சக்தி, மூளைத்திறன், இதய பாதுகாப்பு, எலும்பு வலிமை, நல்ல தூக்கம் எல்லாவற்றையுமே தருங்க. பூசணி காயில உள்ள இருக்கிற இந்த சின்ன வெள்ளை விதை தான் பூசணி விதை, பெப்டேஸ்னு இங்கிலீஷ்ல. பெரும்பாலும் நம்ம ஊர்ல இதை தூக்கி தான் போடுறோம். ஆனா இயற்கையாவே இதுக்கு மல்டிவிட்டமின்ஸ், மினரலோடைய சத்து இருக்கு. சரி, 100 கிராம் பூசணி விதை எடுக்கிறதுனால என்னென்ன சத்துக்கள் கிடைக்குதுன்னு பார்ப்போம். புரோட்டீன்ஸ் 30 கிராம். ஸோ நான்வெஜ்ஜே சாப்பிடாம மசில் ஸ்ட்ரென்த் ஆகும். Healthy fat omega 3 and omega 6 இருக்கிறதுனால இதயமும் மூளையும் பாதுகாப்பா இருக்கும். மெக்னீசியம் சத்து அதிகமா இருக்கிறதுனால பிபியும் கண்ட்ரோலா இருக்கும், தூக்கமும் நல்லாவே வரும். ஜிங்க் ஒரு இம்யூனிட்டி கிங். ஸோ என் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். அயன், பாஸ்பரஸ், பொட்டாசியம் இருக்கிறதுனால போனுக்கு நல்ல சப்போர்ட்டாவும் இருக்கும். அதனாலதான் athletes, body builders, heart patient எல்லாருக்குமே ரெக்கமெண்ட் பண்றது இந்த பூசணி விதை. ஜிம்முக்கு போறீங்களா, இல்ல ஒர்க் ஸ்ட்ரெஸ்ல ரொம்ப டயர்டா இருக்கிறீங்களா? இந்த பூசணி விதை உங்களுடைய மசில் ஸ்ட்ரென்த்தும் இன்க்ரீஸ் பண்ணும், எனர்ஜியும் ப்ரொடக்ஷன் பண்ணும், உங்களுடைய உடல் சோர்வையும் கம்மி பண்ணும். ஈவினிங் டீக்கு பிஸ்கெட் எடுக்காம இந்த பூசணி விதை சாப்பிட்டாலே போதுமானது. இதயத்துக்கு ரொம்ப பாதுகாப்பா இருக்கும். ஏன்னா பூசணி விதையில இருக்கிற மெக்னீசியம், பைட்டோஸ்டிரால்ஸ், நல்ல கொழுப்பு, இதையெல்லாம் கெட்ட கொழுப்பும் கம்மி பண்ணவும், ரத்த நாணங்களை விரிய செஞ்சு ரத்த அழுத்தத்தையும் கம்மி பண்ணும். சர்ப்ரைசிங் ஃபேக்ட் என்னன்னா ஹார்ட் அட்டாக் ரிஸ்க சைலண்டாவே ரெடியூஸ் பண்ணும் இந்த பூசணி விதை. தூக்கம் வரலையா, ஸ்ட்ரெஸ் அதிகமா இருக்கா? நைட் டைம்ல 10ல இருந்து 15 பூசணிய விதைய சாப்பிட பாருங்க. காரணம் இதுல இருக்கிற Sleep hormone சோர்ஸும் magnesium, mind ரிலாக்ஸரும் தான் காரணம்.
Tryptophan.
இதனால இயற்கையாகவே நல்ல தூக்கம் கிடைக்கும். உங்களுடைய மூளையும் மெமரியும் ஷார்ப்பா ஆக்கணும்னா பூசணி விதை எடுக்குங்க. காரணம் இதுல இருக்கிற ஜிங்க், ஒமேகா ஃபேட்ஸ், அயன் மெமரியும் ஷார்ப்பாக்கும், உங்களுடைய மூளையும் ஸ்ட்ராங்காக்கும், ஆக்சிஜன் சப்ளையும் நல்லாவே கிடைக்கும். ஸோ ஸ்டூடெண்ட், ஐடி ஒர்க்கர்ஸ் கண்டிப்பா எடுத்துக்கலாம். எலும்புக்கும் மூட்டுக்கும் இது நல்ல பாதுகாப்பையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்குது. காரணம் இதுல இருக்கிற கால்சியம், மெக்னீசியம், பாஸ்பரஸ் சத்து தான். ஸோ நீ ஜாயிண்ட் பெயின் உள்ளவங்க, பேக் பெயின், வீக் போன்ஸ் உள்ளவங்க டெய்லியுமே கண்டினியூஸா எடுத்துக்கும் போது இது நீண்ட நாள் நல்ல பயனை கொடுக்கும். மென்ஸோட ஹெல்த்துக்கு இந்த பம்கின் சீட்ஸ் ப்ராஸ்டேட் ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ண, டெஸ்டோஸ்டெரான் சப்போர்ட் பண்ண, யூரின் ப்ராப்ளம்ஸை கம்மி பண்ண இந்த பம்கின் சீட்ஸ் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல ப்ராஸ்டேட் சப்ளிமெண்ட்டுக்கு இந்த பூசணி விதை கண்டிப்பா முக்கியமான தேவைப்படுகிறது. டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு இதை கண்டினியூஸா எடுத்துக்கலாம். காரணம் இதுல இருக்கிற லோ கிளைசிமிக் இண்டெக்ஸும் ஃபைபர் ரிச் தான். சுகர் ஸ்பைக்கை கண்ட்ரோலா வச்சுக்கும். வெயிட் லாஸ் பண்றவங்களும் இந்த பம்கின் சீட்ஸை கண்டினியூஸா எடுத்துக்கலாம்.
பசிக்குதுன்னு சொன்னா சிப்ஸோ ஸ்வீட்ஸோ தேவையில்லை, Pumpkin Seeds இருந்தாலே போதும். சரி, இதை எப்படி சாப்பிடலான்னு பாத்தீங்கன்னா, ட்ரை ரோஸ்ட் லோ ஃப்ளேம்ல வச்சு கொஞ்சமா சால்ட் போட்டு சாப்பிட்டாலும் ஓகே தான். இல்ல ஊற வச்சு சாப்பிட்டாலும் பெட்ரு தான். ஆனா அதிகமா ரோஸ்ட் பண்றது, அதிகமா உப்பு போடுறது, எக்ஸஸ் குவான்டிட்டியில எடுக்கிறத அவாய்ட் பண்ணுங்க. டெய்லியுமே 1ல இருந்து 2 டேபிள் ஸ்பூன் போதுமானது. பூசணி விதை ரெகுலரா சாப்பிட்டா உங்களுடைய மன அழுத்தம், மன சோர்வு நீங்கி மனம் உற்சாகமாக மாறும். வயிறு, குடல் பகுதியும் ரொம்ப ஆரோக்கியமாக மாறி செரிமானத்துக்கும் ரொம்ப உதவி செய்யும். இயற்கையாகவே நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க இந்த பூசணி விதை ரொம்பவே உதவி பண்ணுது. இதன் பயன்களை தெரிஞ்சதுனால்தான் பண்டை காலத்திலே இத ஆரோக்கியத்தின் விதைன்னு சொல்லியிருக்காங்க. இன்னையில இருந்து பூசணிக்காய் விதை ஒரு வேஸ்ட் பொருள் அல்ல, இது ஒரு மருந்து. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மல்லிகை லிஸ்ட்ல இந்த பூசணி விதையும் சேருங்க. இது உங்கள் Dr Acute.